வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து ரெண்டாவது சனிக்கிழமைக்கு காய்கறி அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கீரை உருவி வச்சுருக்கேன், வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ கொத்தரங்காய் அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ சாம்பாருக்கு காயெல்லாம் அரியணும். எங்கள் பாப்பா சமைச்சிக்கிட்டு இருக்கு. இதோ துவரம் பருப்பு அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்கு. நான் அந்த காயெல்லாம் அரிஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், அம்மா எல்லா காய்கறியும் அரிஞ்சு கொடுத்துருவாங்க. ஒன்று ஒன்று ஒன்றா சமைக்க வேண்டியதுதான்.
பாப்பா சமைச்சிடும்.
இது ரெண்டாவது சனிக்கிழமை தானேம்மா, அதனால் வடை பாயசம்லாம் செய்யணுமா, சும்மாவே சமைச்சுவோமா?
இல்லை, மூணாவது கிழமை செய்யலாமா?
ஆ, மூணாவது கிழமை செஞ்சுக்குவோமா?
ஆ ஆ, மூணாவது கிழமை செஞ்சுக்கலாம்.
ம். இப்போ காய்கறி எல்லாம் செஞ்சு சமையல் பண்ணிவிடுவோம்.
ஆமாம்.
என்னென்ன சமைக்கிறோன்னு வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
ஆ, அப்போ பார்க்கலாம். சமைச்ச உடனே
புரட்டாசி சனிக்கிழமைனாலே ரொம்ப விசேஷம்.
மாதந்தாங்க. எப்பொழுதும் பெரட்டாசியாக இருந்தால் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
எந்த பிரச்சனையும் இல்லாமல் சாப்பிட்றலாம்.
புரட்டாசி சனிக்கிழமை சாப்பாடு சாப்பிட்றதுக்கே ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆமாம், என்ன பண்ணினாலும் நல்லாயிருக்கும்.
ஆமாம். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்கம்மா, அவங்க வீட்டில் விரதம் இருக்கலாமா இல்லையான்னு. ஏன்னா அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்களாம், 7 மாதம் ஆகுதாம்.
ஆ,
நாங்கள் புரட்டாசி விரதம் இருக்கலாமா என்ன, சாமி கும்பிடலாமா என்னான்னு கேட்டிருந்தாங்க.
சாமி கும்பிடக்கூடாது.
ம்.
அமாவாசை விரதம் மாதிரி சமைச்சி நீரில் விட்டு சாப்பிட்லாம். ஆமாம், சாமி கும்பிடக்கூடாது.
நான்வெஜ் சாப்பிடாம இருந்துக்கணும் இந்த மாதம்.
ஆமாம், வெங்கடாசலபதியை கும்பிட வேண்டியதில்லை.
அடுத்த வருஷம் கும்பிடலாம்.
அடுத்த வருஷம் நல்ல விதமாக எல்லோரும் இருந்து ஆயுசோட அழகாக நல்லா கும்பிடுங்க.
ஆமாம்.
சும்மா சமைச்சி நீரில் விட்டு சாப்பிட வேண்டியது தான்.
ம். கொத்தரங்காய் பொரியலுக்கு தான் கொத்தரங்காய் நைஸாக அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
நான் பருப்பு வேக வச்சுருக்கேன், வாங்க போய் பார்க்கலாம்.
ம்.
வந்து முருங்கைக்கீரையை உருவிட்டு அலசிட்டு அள்ளி வச்சுருக்கேன். 2 உப்பு, 2 பட்டை மிளகா, அவ்வளோதான். அலசி அள்ளி வச்சுருக்கோமா, அந்த கீரையில் உள்ள தண்ணி இருக்கும்ல, அதுவே போதும். மற்றபடி எண்ணெயெல்லாம் ஊற்றுறதில்ல, தாளிக்கிறதும் கிடையாது. இப்படி தான் சுண்டுறது சாமி கும்பிட்றதுக்கு. நீங்களும் வீட்டில் இது மாதிரி சுண்டி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா தான் இருக்கும். சின்னோண்டு சட்டி, புது சட்டியாக வாங்கினோமா, அப்போ தான் 2-3 சட்டி வாங்கினோமா, அதில் தான் முருங்கைக்கீரை சுண்டுறேன். சின்ன சட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு 5 நிமிஷத்துலேயே இது மாதிரி சுண்டி எடுத்துக்கலாம். தேங்காய் பூ ஒண்டியும் போட்டுக்கணும், அவ்வளவுதான். கடைசியாக கொஞ்சோண்டு தேங்காய் பூ போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள் கீரை. அப்படியே பச்சை மாறாமல் அருமையாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சாமிக்கு செஞ்சு படைச்சிட்டு சாப்பிடையில அது தனி ருசியாக தான் இருக்கும். பாருங்கள் கீரை எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா பச்சை பச்சைன்னு அருமையாக கீரை சுண்டியாச்சு.
அதே சட்டியில் கீரையை எடுத்துகிட்டு கொத்தரங்காய் நைஸாக அரிஞ்சு கொடுத்தாங்களா, அதை ஒரு வேக்காடு கொடுத்து தாளிச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருக்கேன். தண்ணியெல்லாம் மிச்சம் இருக்காது, அதுவே வெந்து கரெக்டாக வந்துடும். கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது வேகட்டும்.
நான் இப்போ கிழங்க அவிச்சு உடச்சிக்கிட்டு இருக்கேன்.
மரவள்ளி கிழங்கு அவிச்சிட்டு
மரவள்ளி கிழங்கு இந்த பாருங்க, அவிச்சு இப்படி உடச்சி விட்டுக்கிட்டு தாளிச்சோம்னா தேங்காய் பூ போட்டு தாளித்தா சூப்பராக இருக்கும்.
தேங்காய் பூ, கடுகு, மிளகா போட்டு, கருவேப்பிலை போட்டு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு, தேங்காய் பூ போட்டு தாளிச்சிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆமாம், மரவள்ளி கிழங்கு
சும்மாவே சாப்பிட்றது தான். அதுக்கு முன்னாடி ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்றது மாதிரி அவிச்சிட்டு தாளித்து.
ஆமாம்.
கொத்தரங்காய் ஒரு ஆவி காமிச்சிட்டு தாளிச்சு விட்டாச்சு. கடுகு, கருவேப்பிலை, பட்டை மிளகா போட்டு, தேங்காய் போட்டு தாளிச்சாச்சு. கொத்தரங்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு. குழம்பு பாருங்கள், காய்கறி அதெல்லாம் அந்த அடுப்பில் செஞ்சுட்டு சாதம் வச்சுட்டேன் அந்த அடுப்பில். சாம்பார் பாருங்கள், சூப்பராக சாம்பார் வச்சாச்சு. கத்திரிக்காய், அவரைக்காய், சவுசவ், மாங்காய் போட்ட சாம்பார். மாங்காய் அப்புறம் 2 மரவள்ளி துண்டும் போட்டிருக்கோம். சாம்பார் சூப்பராக இருக்கா? இதுதான் அம்மா மொழுவி வச்ச அடுப்பு. சாம்பாரும் ரெடி ஆகிட்டு இப்போ சாதம் வடிச்சிட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான்.
சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ அந்த பூவை கட்டி சாமிக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவோம். எல்லோரும் வாங்க. இந்த பாருங்க, பூ கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பூவை கட்டி துளசி வச்சு கட்டணும். அதுக்காக தான் பூ கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், மூணாவது சனிக்கிழமை தான் நம்ம வந்து வடை பாயசம்லாம் செய்யலாம். இது ரெண்டாவது சனிக்கிழமைல்ல,
இது ரெண்டாவது சனிக்கிழமை.
அதனால் சிம்பிளாக தான் சமைச்சிருக்கோம். சிம்பிளாக சமைச்சாலும் சாப்பாடெலாம் அருமையாக இருக்கும். சாமி கும்பிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
வாங்க எல்லாரும், எல்லாரும் வாங்க.
வாங்க எல்லாம் சாப்பிட்லாம்.
பூ கட்டி போட்டு போய் சாமி கும்பிட வேண்டியது தான். முனியலை அறுத்துக்கிட்டு வாங்க, சாமி கும்பிடுவோம்.
இந்த அப்பா வந்துட்டோம், எல்லாம் எடுத்துகிட்டு வருவோம், சாமி கும்பிட்டுருவோம் வாங்க.
சரி.
இங்கே பாருங்கள், சமையல்லாம் செஞ்சு கொண்டு வந்து வச்சாச்சு. இந்த வாரம் என்னுடைய சமையல் தான். எல்லாம் அம்மா கட் பண்ணி கொடுத்தாங்க, காய்கறி எல்லாம் சமைச்சு வச்சாச்சு. இதான் வந்து மரவள்ளி கிழங்கு பொடி மாஸ் பண்ணியிருக்கோம். சாம்பார், எல்லா காய்கறியும் போட்ட அருமையான சாம்பாரை பாருங்கள், சூப்பரான சாம்பார். இதான் முருங்கைக்கீரை பொரியல் தான் பார்த்தீங்க நீங்கள் முன்னாடியே, முருங்கைக்கீரை பொரியல். இது என்னது? கொத்தவரங்காய் பொரியல். இந்த கொத்தவரங்காய் பொரியல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நல்லா பிஞ்சு கொத்தவரங்காய் இருந்ததா அது மாதிரி பொரியல் பண்ணோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் தக்காளி ரசம் பாருங்கள், அருமையான தக்காளி ரசம். அப்புறம் அவிச்சிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி இது மாதிரி வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், சூப்பராக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் உருளைக்கிழங்கு. அவ்வளவுதான் இன்றைக்கி ரெண்டாவது வார சனிக்கிழமை சமையல். சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் எடுத்து வச்சு இந்த தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ரெண்டாவது வாரம் எல்லாம் சாமி கும்பிட்டோம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். சாமி என்னென்ன வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம்.
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா.
கிரண்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதம்.
அவங்க சீரும் சிறப்புமா அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
மீனான்னு ஒருத்தவங்க, அப்புறம் விவேகானந்தம்னு ஒருத்தவங்க, அவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு நல்ல பொண்ணு அமைஞ்சு நல்ல மணமகன் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், சீரும் சிறப்புமா அமோகமாக இருக்கணும், 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன். வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம் வாங்க.
சரி வாங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.